இந்த உலகமே கெட்டு கிடக்கு அப்படின்னு நொந்து போகிறவங்களா நீங்கள்? வாங்க, உங்களுக்காகத்தான் இந்த கதை. முல்லாவுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது கடலை போய் பார்க்கணும் அப்படின்னு. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து தன்னுடைய ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுக்கிட்டு கடற்கரைக்கு போகிறாரு. அங்கே கடலை பார்க்கவும் அவருக்கு ஒரே கொண்டாட்டம். அங்கே இங்கேயும் ஓடி விளையாடுறாரு, ஜாலியாக இருக்கார். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிச்சு பார்க்குறாரு, உப்பாக இருக்குது. உப்பாக இருக்குந்த உடனே வேகமாக ஓடி போய் தாங்கிட்ட இருந்த நல்ல தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அதில் போய் ஊற்றுறாரு. இதை பார்த்த நண்பருக்கு வேடிக்கையாக இருக்குது. முல்லாட்ட கேட்குறாரு, நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றுறதுனால இந்த கடலில் உள்ள உப்பு ஃபுல்லாக மாறிடுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு நல்ல தண்ணி ஊற்றிருக்கேன், இன்னும் எல்லாரும் ஊற்றும்போது எல்லா பக்கத்துல இருந்து நல்ல தண்ணி வரும்போது ஒரு நாள் கடல் உப்பு மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. முல்லா மாதிரி இந்த உலகை மாற்ற நாம் முதலில் நல்லது செய்ய ஆரம்பிக்கலாமே. வாழ்க்கை நிற்கட்டும்.